திமுக ஆட்சினே ஊழல் ஆட்சி. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு அப்போ அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஊழல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, திருந்தவே இல்லை. திரு கருணாநிதி இருக்கும் போதும் அரிசி போற அரிசி பேர ஊழல், பூச்சி மருந்து ஊழல், வீராண ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழலின் ஊற்றுக்கண்ணே திமுக தான். இவை வந்து எங்க மீது குற்றம் சுமத்துறாங்களே, என்ன தகுதி இருக்குது? இன்னைக்கு டாஸ்மாக், இன்றைக்கு மத்திய அமலாக்கத்துறை அவர்கள் வந்து அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்த பொழுது ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதாக பத்திரிகையில செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது யார் மந்திரி உங்களுக்கு தெரியுமா? பத்து ரூபாய்னா யாரு? ஆ, செந்தில் பாலாஜி. பத்து ரூபாய்னா கிராமத்திலிருந்து நகரம் வரை தெரியாதவர்களே இல்லை. அப்படி முத்திரை குத்தப்பட்டது. எப்படி ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி ஒரு மந்திரிக்கு குத்து முத்திரை குத்திட்டாங்க. அந்த பத்து ரூபா மந்திரி கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி மூணு நாள் பத்திரமா இருந்துட்டு வந்திருக்கார். இருக்கிற வேண்டிய இடத்துல பத்திரமா இருந்திருக்கிறார்.